நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் புயல் போல புகுந்து அசுர வளர்ச்சி அடைகிறது பாஜக. அதை தடுத்து நிறுத்துங்க. சாமர்த்தியசாலி சத்யராஜி ஆவேசம். உண்மையாகவே பாஜக வளர்வதை வெளிப்படையாக பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் பார்ப்போங்க. சத்யராஜை ஏன் சாமர்த்தியசாலி என்று சொல்றேன், அதையும் பார்க்கலாங்க. நம்ம சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் எங்க பேசினார் தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா. அந்த பிறந்தநாள் கூட்டத்தில் நடிகர் வடிவேல் அவர்கள் கலந்து கொண்டார், சத்யராஜ் அவர்களும் கலந்து கொண்டார்கள், திராவிட கொள்கையை ஏற்றவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்தவர் திமுகவில் அதிகமான விழாவை ஏற்பாடு செய்து அதை நடத்தியும் காட்டி சாதிக்கக்கூடியவர் நம்ம செயல்பாபு என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய சேகர் பாபு அவர்கள் தான். அவர் தான் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த கூட்டத்தில் வடிவேல் அவர்கள் என்ன பேசினார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்த்துட்டு பிறகு சாமர்த்தியசாலியாக இருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்கள் பாஜக பற்றி என்ன சொன்னார் என்பதை பற்றி விரிவாகவே பார்த்து விடலாமே. அதுவும் பாஜகவை கண்டு மற்ற கட்சிகள் அலறுவது போன்று சத்யராஜும் அலறுகின்றார். ஏன் அலறார் என்பதை பற்றி சேர்த்தே பார்த்துடலாம். வடிவேலை பொறுத்த வரைக்கும் நம்ம கேப்டன் அவர்களை அரசியல் களத்தில் இறங்கி தாறுமாறாக விமர்சித்தார். பத்து வருஷ காலமாக வடிவேல் அவர்களை கூப்புல உட்கார வச்சிருந்தாங்க மக்கள். நடிகன் என்றால் நீ நடிகனாயிரு, இல்லை அரசியல்வாதியானா ஒழுங்கா அரசியல்வாதியாக இரு, ஆனால் ரெண்டாம் கட்டனா இருந்து எங்களை குழப்பாத, எங்களை ஆள வேண்டும் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம். நடிகர்களாக இருந்து ஃபேமஸாக இருந்து நடுவில் புழுந்து குழப்புவதன் காரணத்தினால நாங்கள் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் என்று கணிக்க முடியாமல் போயிடுது. அதனால் அரசியல்வாதிகளை கூப்புல உட்கார வைத்துக்கு முன்பாக நடிகர்களை தான் கூப்புல உட்கார வைக்க வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு சுயநல காரணமாக நீங்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசி எங்களை குழப்புறீங்க அப்படின்னு ஆவேசப்பட்ட மக்கள் வடிவேல் அவர்களை வந்து பத்து வருஷம் கூப்புல குறைச்சிருந்தாங்க. மீண்டும் திமுக ஆட்சி வந்து விட்டது. அதனால் அவருக்கு பயம் போய்விட்டது. திமுக ஆட்சி வந்த பிறகு கூட அதிகமான திரைப்படங்கள்ல அவரால் முகத்தை காட்ட முடியல. ஏன்னா அவருடைய அடாவடித்தனங்கள் தான், அதோட கூட நடிக்கிறவங்களை அரவணைக்காத காரணம் தான். இதனாலே வடிவேல் அவர்களுக்கு பத்தாண்டு காலத்துக்கு பிறகு தான் விரும்பிய ஆட்சி வந்த பிறகு கூட சரியான படங்கள் வரல. ஆனாலும் இப்போ வடிவேலை பொறுத்த வரைக்கும் அதையெல்லாம் மறந்து போயிட்டு மாஸ் ஹீரோவாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களையும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்க. என்ன பண்ணியிருக்காரு என்பதை பற்றி நான் பேச போகிறது இல்லைங்க. வடிவேலுக்கு இது தேவையில்லைன்னு தாங்க நான் சொல்கிறேங்க. அதோட அந்த மேடையில் சேகர் பாபு அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை வச்சார். எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் இருக்குது, அதை எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட பார்க்குறான். ஐயா செயல்பாபு சேகர் பாபு அவர்களே, அதை கொஞ்சம் மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வடிவேல் அவர்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள்கிட்ட கோரிக்கை வச்சார். உடனடியாக மேடையிலே வந்து நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஃபோனை எடுத்தார். ஏங்க வடிவேலுடைய குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு ஏக்கரா நிலத்தை எவனோ ஆட்டையை போறானா பாருங்க, அது யாருன்னு கேட்டு உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அங்கே இருக்கின்ற அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அப்படி யாரும் எடுக்க முடியாதுங்க, உரிய நடவடிக்கை எடுக்கிறங்க அப்படின்னு உறுதியளித்த பிறகு அதை மேடையிலே வடிவேலுக்கு சொன்ன பிறகு அறநிலைத்துறையினுடைய அரசனே சேகர்பாபு தான் ஆன்மீகத்தை காப்பாற்றுகின்றார், கோயிலை காப்பாற்றுகின்றார். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கோயிலும் ஜெகஜோதியா விளக்கெரியுதுன்னா அதுக்கு காரணம் சேகர்பாபு அவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு சேகர்பாபு அவர்களை புகழ்ந்து விட்டு அவர் வந்து உக்காந்துட்டாரு. அதாவது வடிவேலை பொறுத்த வரைக்கும் திமுகவை எப்போதும் புகழக்கூடியவர் தான். அதனால அவர் பேசின விஷயத்தை ரொம்ப பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தான் எந்த ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்கிறோமோ அதை பெருமையாக பேசுவது அந்த கட்சிக்காரனுடைய உரிமை. அதனால வடிவேலு என்ன பேசினார் என்பதை பற்றி நம்ம அலச வேண்டியது கிடையாது. ஆனால் எந்த கட்சியிலும் இல்லாமல் அங்கே ஒரு துண்டு இங்கே ஒரு துண்டு போட்டுக்கிட்டு எந்த ஆட்சி வந்தாலும் சரி திரைப்படத்துறையில் கோலோச்சுகின்ற சாமர்த்தியசாலி சத்யராஜ் அவர்கள் என்ன பேசினார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்கணுங்க. அதுலேயும் வீட்டுக்குள்ளே போனார்னா முழு ஆன்மீகவாதியாக மாறிடுவார் சத்யராஜ். ஆனால் அரசியல்னு வந்தாலோ இல்லை தொழில்னு வந்தாலோ ஒட்டுமொத்தமாக கடவுள் மறுப்பாளராக மாறிடுவார். அப்படிதான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் மேடை ஏறினவர் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஏன் ஸ்டாலின் என்று பெயர் வந்து தெரியுமா? தமிழ் தமிழ் என்று இருபத்தி நான்கு மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்கின்றீர்கள் திராவிடத்தில் இருக்கிறவங்க. ஆனால் கடைசியில் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எதற்காக ஸ்டாலின் என்று பெயரை வச்சிங்க, இது ஆங்கில பெயர் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. யோ, இது ஆங்கில பெயர் இல்லையா, இது ரஷ்ய பெயர்யா அப்படின்னு சொன்ன பிறகு அது கூட தான் ஏன் வைக்கணும், தமிழில் பெயர் வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறாங்க. அடா பாவிங்களா, கம்யூனிசத்தை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் யாராவது இருக்க முடியுமா? எல்லா இடத்திலும் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும் ஐயா. அதை ஒழித்தாதான் மக்கள் நலமுடன் வளமுடன் எல்லாரும் சமமாக இருக்க முடியும் என்ற கொள்கையை உணர்த்துவது தான் இந்த ஸ்டாலின் என்ற பெயர். கலைஞருக்கு நம்ம ஸ்டாலின் வந்து இறக்கின்ற பொழுது, எங்க ரஷ்யாவில் இறக்கின்ற பொழுது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அதோட கம்யூனிஸ்ட கொள்கையானது அன்றைக்கு உலகம் முழுவதும் பெரிதாக பேசப்பட்டது. கலைஞருக்கு மகன் பிறந்திருக்கின்றான் என்று சொன்ன பிறகு கம்யூனிசத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட கலைஞர் அவர்கள் நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு ஸ்டாலின் என்ற பெயர் வைத்தார். இது ஒரு கொள்கையா, இது இங்கிலீஷ் பேர் கிடையாதியா அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுடைய பெயருக்கு நம்ம சத்யராஜ் அவர்களும் ஒரு விளக்கம் அளித்தார். நம்ம முதல்வர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மேடைக்கு மேடை தன்னுடைய பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களை சொல்லிக்கிட்டு வர்றாரு. ஆனால் சத்யராஜுக்கு தெரிந்த ரகசியத்தை சொல்லியிருக்கின்றார். கம்யூனிசம் என்பது ஏழை பணக்காரனை ஒழிக்குதான். கேரளாவில் அப்படியே ஒழிச்சிருக்குது, இல்லை வெஸ்ட் பெங்காலில் அப்படியே ஒழிச்சிருக்குது, இல்லை சீனாவில் இருக்குது அப்படியே ஒழிச்சிருக்குது, இல்லை வடகொரியாவில் இருக்குது அப்படியே ஒழிச்சிருக்குது. ஏன்னா முழு கம்யூனிச சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்தது என்பதை பற்றி நான் சொன்னேன். அங்கெல்லாம் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு ஒழிக்கலையே, ஏன்?
ஏன்னா அதிகாரம் பெறுவதற்கு மட்டும்தான் ஒரு புதிய கொள்கை. மக்கள் பழைய கொள்கையில் ஊறி போய் கிடந்தான்னு வச்சுங்களேன், அதில் சலிப்பு ஏற்படும். அப்போது புதிய விஷயத்தை பேசிக்கிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அதன் மூலமாக ஆட்சி கட்டில் ஏறலாம். அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் கம்யூனிஸ்ட் கொள்கை. நல்ல கொள்கை தான், ஆனால் நடைமுறைப்படுத்த முடியாத பல சித்தாந்தங்கள் அதில் இருக்குது. இப்போ ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாது, அதுதான் கம்யூனிஸ்ட் கொள்கை, அது இந்த மண்ணுக்கு தேவை என்று பேசுகின்ற சத்யராஜ் அவர்கள் ஏன் பணக்காரனாக இருக்காரு? தன் தேவைக்கு மேலே இருக்கின்ற சொத்தை ஏழைகளுக்கு கொடுத்துருவாரா? இல்லை சத்யராஜ் அவர்கள் வந்து உதவி செய்தார் என்ற செய்தியை நம்மளால் பார்க்க முடியுமா? தமிழ் திரைப்பட உலகில் சத்யராஜ் மாதிரி சம்பாதிச்சவங்க யாராவது இருக்க முடியுமா? ஆனால் இவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கொள்கையை பற்றி பேசுகிறாங்களே, இல்லை நியாயமாக இருக்குமா? இந்த மாதிரி யாராவது கேட்டுறக்கூடாது என்பதற்காக தான் அதே மேடையில் சத்யராஜ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, ஏழை பணக்காரன் என்பதெல்லாம் ஒரு சூழ்நிலை ஒருத்தனுக்கு வாய்க்கின்ற பொழுது அந்த சூழ்நிலை காரணமாக அவன் பணக்காரன் ஆயிடலாம். அது எப்போது வேண்டுமானாலும் மாறிவிடும் ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வு. ஆனால் சாதி மாறுமா? ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்தவன் என்னதான் முண்டி அடித்தாலும் உயர்வான இடத்துக்கு வந்துட முடியுமா? அதான் பெரியார் சொன்னாரு, ஏழை பணக்காரனை மாற்றுவதை விட இந்த திராவிடமானது சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. எல்லா மதத்தினரும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றார்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வடக்கே இருந்து ஒரு மத புயல் வருகிறது, அதை நான் மத புயல்னு சொல்ல மாட்டேன், அது மட புயல் அப்படின்னு சொல்றார். ஏன் ஏன் மட புயல் என்று சொல்ற அப்படின்னு கேட்டா, மதத்தை வைத்து அரசியல் செய்கின்றவனை போயிட்டு அவனை எப்படி சொல்ல முடியும், மட புயல் என்று தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். ஸோ வடக்கே இருந்து இங்கே வருதுன்னா பாஜக தான் இப்போ வளர்ச்சி அடைந்து கொண்டு வருவதாக தந்தி டிவி கருத்து கணிப்பிலிருந்து, இந்தியா டிவி கருத்து கணிப்பிலிருந்து அனுதினமும் தமிழகத்தில் பாஜக அதிமுகவை தாண்டி வளர்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வடக்கே இருந்து ஒரு மட புயல் வருகிறது அப்படின்னு சொன்னா அது பாஜக தான். அதோட மதத்தை வைத்து அரசியல் செய்வது யாருன்னு கேட்டீங்கன்னா அது பாஜக தான் என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழகத்தில் அப்படி தான் அரசியல் கட்சிகள் அடையாளப்படுத்தி வச்சிருக்குது. அதை தான் சத்யராஜ் அவர்களும் சொல்றாரு, வடக்கே இருந்து ஒரு மட புயல் வருகிறது, அது அசுர வளர்ச்சி அடைகிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதிமுக திமுக நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது நமக்குள்ள இருக்கின்ற போட்டி, நாம அடிச்சுக்குவோம், ஆனா நாளைக்கு நம்ம எல்லாம் ஒன்னா ஆயிடுவோம். அதனால வெளியே இருந்து வருகின்ற மட புயலை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை திமுக கிட்ட வச்சிருக்காரு. இந்த மாதிரியான கோரிக்கையானது பாஜக வளர்ச்சியை தடுத்து நிறுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமா தடுத்து நிறுத்தாது. ஏன் தெரியுமா? அதிமுக திமுக அண்ணன் தம்பிகள் என்று சொன்ன பிறகு தமிழக மக்கள் குழப்பம் அடைஞ்சிருவாங்க. இத்தினாலும் திமுக தீய சக்தி என்று அதிமுக சொல்லிச்சு, அதிமுகவுக்கு கொள்கையே கிடையாது, மக்களுக்கு நல்லதே செய்து கிடையாது, திமுக வந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு இருதுருவ அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க எதிரி மாதிரி. இன்னைக்கு என்னய்யா, எவன் மேடை ஏறினாலும் சரி அதிமுக திமுக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவனுங்க ரெண்டு பேரும் சரிப்பட்டு வரமாட்டானுங்கய்யா, நம்ம மூன்றாவது ஒரு சக்தியை தான் தேடணும் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக திமுக என்பது நீண்ட காலமாக இருப்பதனால ஒரு சலிப்பு ஏற்படும். அதனால இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாஜக நோக்கி போவாங்க. ஆளுங்கட்சியாக திமுக இருப்பதனால அதிமுக திமுக என்று சொல்லுகின்ற பொழுது திமுகவுக்கு பெருசாக பாதிப்பு வராது. ஆனால் அதிமுகவுக்கு ஆப்பா மாறும் இல்லையா? மறைமுகமாக சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தடுத்து நிறுத்துங்க என்று சொன்னாலும் அது அதிமுக உள்ள விடக்கூடாது என்பதுதான் சந்தர்ப்பவாதி சாமர்த்தியசாலி சத்யராஜ் அவர்களுடைய எண்ணமாக நமக்கு தெரிகிறதுங்க. ஏன்னா சத்யராஜை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எம்ஜிஆர் ரசிகர் என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்தால் கடவுள் மறுப்பாளர் என்று சொல்லிக் கொள்வார். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவர் முழுக்க முழுக்க வீட்டுக்கு போனால் ஆன்மீகவாதியாக இருப்பார். அதாவது இங்கே எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவும் சண்டை சச்சரவு இல்லாமல் அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத நம்பிக்கை உள்ளவர்களையும் காப்பாற்றுகிறது, என்னை போல எந்த மதத்தையும் சாராதவர்களையும் காப்பாற்றுகிறது. இந்த மாதிரி அரசாங்கம் தான் தமிழகத்தில் வேண்டும். அதனால மடப்புயலை உள்ளே விடாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு. மடப்புயல் என்று சொல்லிவிட்டாலே அது அசுரத்தனமாகத்தான் இருக்கும். புயலுக்கு யாராவது தடை போட முடியுமா? நீங்களே சொல்லுங்களேன். பாஜக அந்த வேகத்தில் உள்ள வருது அப்படின்றத சத்யராஜ் அவர்கள் மறைமுகமாக சொல்றாரு. புயலை தடுத்து நிறுத்துவதற்கு இன்னும் பூமியில புதிய கண்டுபிடிப்புகள் எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. அந்த புயலினால் ஏற்படுகின்ற சேதாரத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்யலாம். அந்த மாதிரி தான் பாஜக புயல் வேகத்தில் உள்ள வருதுப்பா, அதை தடுத்து நிறுத்துங்கப்பா சொல்றாரு. யார் தடுத்து நிறுத்த போறாங்கன்னு தெரியல. ஆனால் அதை மட புயல் என்று சொல்றாரு இல்லையா, ஏன் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா,
ஆண்டாண்டு காலமாக ஒரு சில பேர் படிக்கவே கூடாது என்று அவெல்லாம் கொள்கை வச்சிருந்தா, இப்போ நம்ம வீட்டு குழந்தைகள் அத்தனை பேரும் மருத்துவம் படிக்கக்கூடாது என்று சொல்லிப்புட்டு நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. அதை விட ஒரு கொடுமை சொல்லட்டுமா? அன்றைய காலகட்டத்தில் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அளப்பறை செய்தாங்க.
அதாவது அவர் மகாராஷ்டிரா போனாராம், அங்கே இருக்கின்ற கடை வீதிகளை பார்த்தாராம். இவர் மாட்டுக்கறி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டார் போல் இருக்குது. எங்கேயுமே சரி மகாராஷ்டிராவில் மாட்டுக்கறி கடையே கிடையாதான். பார்த்தீங்களா, நம்ம என்ன சாப்பிடணும் என்பதை பற்றி யார் முடிவு செய்வது? நான் தானே முடிவு செய்யணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மும்பையில் எந்த இடத்திலும் சரி மாட்டுக்கறி கடையே கிடையாது. ஸோ அங்கே என்ன சாப்பிடணும் என்பதை கூட அங்கே இருக்கிறவன் வந்து முடிவு பண்ணுறான். இது மதத்தின் அடிப்படையில் தானே மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறான். ஸோ அந்த மாதிரியான மட புயலானது இங்கே வரவே கூடாது.
அங்கெல்லாம் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பெண்களுக்கு உரிமை தொகை தருவதாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய வளர்ச்சி நன்றாக தெரியுது என் கண்ணில். அதனால் அந்த மட புயல் இந்த இடத்துல வந்துடவே கூடாது, தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியாரை பற்றி, எம்ஜிஆரை பற்றி, கலைஞரை பற்றி, ஸ்டாலின் ஐயா பற்றி, பாஜக பற்றி எல்லாவற்றையும் மேடையில் பேசியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன? ஐயா சாமி, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட எனக்கு பட வாய்ப்பு கிடையாது. இத்தனை நாளும் முடங்கித்தான் போய் கிடந்தேன். தேர்தல் நெருக்கமாக இருப்பதனால சினிமா பிரபலங்களை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க அரசியல் கட்சிகளை எல்லாம். உங்களுடைய பிரச்சாரத்துக்கு எங்களை பயன்படுத்திக்கிறீங்க. ஆனால் பட வாய்ப்பு இல்லாமல் பல நாளாக வீட்டிலேயே படுத்து தூங்கின்னு கிடக்கிறேன். இப்போ பாரு, கலைஞரை பேசியிருக்கிறேன், திராவிடத்தை பற்றி பேசியிருக்கிறேன், பாஜக பற்றி மறைமுகமாக சாடி இருக்கிறேன், எல்லாவற்றையும் உங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்திருக்கிறேன். ஏதாவது ஒரு பட கம்பெனியில் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கக்கூடாதா என்று சாமர்த்தியமாக சத்யராஜ் அவர்கள் நான் எந்த மதத்தையும் சாராதவன் என்று அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அரசியலில் இதெல்லாம் புது வகை யுக்தி. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக யாரையோ ஒருத்தரை ஆதரித்து பேசிவிட்டு அவங்க சங்கி என்று பெயர் வாங்கி அரசியல் களத்தில் நடுநிலையாகவே இருந்தால் கூட அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சத்யராஜ் பாருங்க, சாமர்த்தியமாக இப்போது அதே மேடையில் வடிவேல் இருக்கிறாரு. பத்தாண்டு காலமாக திரைத்துறைக்குள்ளேயே வர முடியல. அவரும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்ததாக இருக்கார், இவரும் அரசியல் கட்சியை சார்ந்ததாக இருக்காது. ஆனால் சாமர்த்தியமாக சத்யராஜ் மாதிரி வாழ முடியுமா? வாழ முடியாது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு திரைப்படத்தில் இருக்கக்கூடியவங்க வாயில கூட பாஜக புயல் போல உள்ள வருது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தடுத்து நிறுத்தப்படுகின்ற சக்தி யார்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியல. கடைசியாக ஒன்றே ஒன்று தான், சத்யராஜ் அவர்களை தமிழகத்தில் நீங்கள் ரொம்பவே தேடி தேடி அலசி ஆராய்ந்து பார்த்தா கூட திராவிடம் ஆட்சி செய்கின்ற இடத்துல கூட பன்றிக்கறியானது பொது வெளியில் விற்க மாட்டாங்க. தமிழகத்தில் பொது வெளியில் பன்றிக்கறி ஏன் விற்பது கிடையாது? யாருக்காக விற்பது கிடையாது? அதை பற்றியா நீங்கள் பேசுவது கிடையாது? ஸோ ஆக மொத்தத்தில் யார் கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக பேச வேண்டியது அது உங்களுடைய கொள்கையாக இருக்கலாம். ஆனால் பேசுவதில் ஒரு உண்மை இருக்க வேண்டாவா? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வளர்ச்சியை ஆயிரம் பேர் கூடி கூடி கூவினாலும் சரி அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சும்மா இருக்கின்ற கட்சியை இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் பேசி பேசி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. பாஜக அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்களே, பாஜக ஆட்சி வந்தால் எப்படி இருக்கும் பார்க்கலாம் ஒரு கை என்று சொல்லி புட்டு தான் பாஜக பக்கம் இன்னைக்கு தமிழக மக்கள் திரும்பி இருக்கிறாங்க. பாஜக மத புயலா மட புயலா என்பதை பற்றியெல்லாம் மக்கள் முடிவு பண்ணட்டுங்க. ஆனால் ஒரு கொள்கையை சார்ந்து இருக்கிற நீங்கள் சொல்வதனால அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா சத்யராஜ் எந்த பக்கம் என்று சொல்லிட்டு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறமான தகவல்களை பேசி தன்னுடைய வாழ்க்கையை ஓற்றுகின்ற சந்தர்ப்பவாதி சத்யராஜ் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. தமிழகத்தில் பாஜக வளர்கிறதா இல்லை என்பதை பற்றி நீங்களும் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.